திமுக அரசு கடன் வாங்கியதை பற்றி விசாரணை கமிஷன் அமைக்கப்படும். கோவையில் நடைபயிற்சி செய்த இபிஎஸ் பேட்டி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் உபரி வருவாய் இருந்த போதும் திமுக அரசு கடன் பெற்றிருப்பதை எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இது தொடர்பாக விசாரணை கமிஷன் அமைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். செவ்வாய்க்கிழமை காலை கோவையில் ரேஸ் கோர்ஸில் நடைபயிற்சி மேற்கொண்ட போது அவர் இதை கூறினார். பொதுமக்களுடன் சந்தித்து பேசிய பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது இந்த குற்றச்சாட்டை அவர் முன்வைத்தார். தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் அருகில் உள்ளதை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த சுற்றுப்பயணம் நேற்று கோவை மேட்டுப்பாளையத்தில் தொடங்கப்பட்டது. மேட்டுப்பாளையத்தில் உள்ள வனபத்ரகாளியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்த பழனிசாமி விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் மேட்டுப்பாளையம் நகரில் உள்ள காந்தி சிலை முதல் பேருந்து நிலையம் வரை ரோட் ஷோ நடத்திய அவர் மக்களை நேரில் சந்தித்து அவர்களுடன் உரையாடினார். அந்த மாதிரியான நிகழ்வுக்கு பிறகு நகர பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பழனிசாமி பேசினார். அவருடன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பழனிசாமி கோவை ரேஸ்கோர்ஸில் உள்ள ஹோட்டலில் தங்கினார். அங்கிருந்து ரேஸ்கோர்ஸ் நடைபாதைக்கு வந்த அவர் வெள்ளை சட்டையும் ட்ராக் பேண்ட் ஷூ அணிந்து நடைபயிற்சி செய்தார். அவருடன் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மற்றும் எம் எல் ஏக்கள் Amman K Arjunan, K R Jayaram, P R G Arunkumar உள்ளிட்டவர்களும் சேர்ந்திருந்தனர். நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த பழனிசாமியை பொதுமக்கள் உற்சாகமாக வரவேற்று அவருடன் கைகுலுக்கி பேசினர். சிலர் அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். நடைபாதையில் இருந்த சுண்டல் வியாபாரியிடம் பழனிசாமி உரையாடியதும் காணப்பட்டது. அதன் போது செய்தியாளர்களிடம் பேசிய பழனிசாமி, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கூடுதலான வருவாய் இருந்த போதும் திமுக அரசு கடன் வாங்கியுள்ளது. அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இது தொடர்பாக விசாரணை கமிஷன் அமைக்கப்படும். அதிமுக ஆட்சியில் குடிமராமத்து பணிகள் மற்றும் நீர்நிலைகள் தூர்வாரும் பணிகள் நடைபெற்றன. ஆனால் திமுக ஆட்சியில் இது போன்ற நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. சிறுவாணி அணையின் புனரமைப்பு இன்னும் நடைபெறவில்லை. தேர்தல் அறிக்கையில் நாலு லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்குவதாக திமுக உறுதியளித்தது. ஆனால் கடந்த நாலு ஆண்டுகளில் சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கே வேலை வழங்கப்பட்டுள்ளது. தங்களது தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என கூறினார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.